வெளி உலகத்துக்கு அதிகமா தெரியாம ரெண்டுல இருந்து மூணு கல்யாணம் பண்ணிக்கிட்ட பிரபலங்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது லக்ஷ்மி. தமிழ் சினிமாவுல பிரபல நடிகையா வலம் வந்தவங்க தான் லக்ஷ்மி. ஒரு காலத்துல இவங்க நம்ம தமிழ் சினிமாவை கட்டி ஆண்டாங்கன்னு சொல்லலாம். இவங்களோட அழகுல மயங்காத ஹீரோக்களே கிடையாது. நடிகை லக்ஷ்மி முதல்ல பாஸ்கர் அப்படின்றவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆரம்பத்துல இவங்களோட வாழ்க்கை என்னவோ நல்லா தான் போயிருக்கு. அதுக்கப்புறமா சில கருத்து வேறுபாடு காரணமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலுல பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கு அடுத்த வருஷமே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி அஞ்சுல மோகன் சர்மா அப்படின்றவரை லக்ஷ்மி இரண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த வாழ்க்கையும் இவங்க நினைச்ச மாதிரி அமையல. ஒரு அஞ்சு வருஷம் ஒன்னா சேர்ந்து வாழ்ந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல அபிஷியலா பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறமா கடைசியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு சிவச்சந்திரன் அப்படின்றவரை லக்ஷ்மி மூணாவதா கல்யாணம் பண்ணியிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கார்த்திக். எயிட்டிஸ் நைன்டிஸ் காலகட்டத்துல கார்த்திக்கோட மார்க்கெட்டை அசைக்கிறதுக்கு எந்த ஒரு ஹீரோவாலையும் முடியல. அந்த அளவுக்கு இவர் கொடிகட்டி பறந்தாரு. சாதாரண ஃபேன்ஸையும் தாண்டி ஹீரோயின்ஸே லவ் பண்ண ஒரு ஹீரோ அப்படின்னா கார்த்திக் தான். உண்மையாவே நம்ம தமிழ் சினிமாவுல ஒரு காலகட்டத்துல பக்காவான சாக்லேட் பாய் அப்படின்னா அது கார்த்திக் தான். அதனாலதான் இவருக்கு நவரச நாயகன் கார்த்திக் அப்படின்ற பெயரும் இருக்கு. கார்த்திகை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு எத்தனையோ பெண்கள், ஏன் ஹீரோயின்ஸே ஆசைப்பட்டிருக்காங்க. ஆனா கார்த்திக் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்ட பொண்ணு தான் ராகினி. இவங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல கார்த்திக் கல்யாணம் பண்ணிருக்காரு. இவங்களோட பேர் உண்மையாவே சூப்பரா இருக்கும். ஆனா யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயத்த கார்த்திக் பண்ணாரு. அதாவது தன்னோட மனைவி ராகினியோட தங்கச்சி ரதிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிருக்காரு கார்த்திக். இதெல்லாம் படத்துல தான் பார்த்திருப்போம், நிஜ லைஃப்லயே கார்த்திக் பண்ணிருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரகாஷ் ராஜ். நம்ம தமிழ் சினிமா மட்டும் இல்ல, இந்தியன் சினிமாவிலேயே பிரகாஷ்ராஜ் மாதிரி ஒரு வெர்சடைல் ஆக்டரா பார்க்கவே முடியாது. அவர்கிட்ட என்ன கேரக்டர் கொடுத்தாலும் மனுஷன் சும்மா பிச்சு உதறுவாரு. பிரகாஷ்ராஜ் ஆரம்பத்துல நடிகை டிஸ்கோ சாந்தியோட அக்கா லலிதா குமாரிய லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஆரம்பத்துல ரெண்டு பேரும் சுத்தாத இடங்களே கிடையாது. அந்த அளவுக்கு தீவிரமா லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு கட்டத்துல ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்து அபிஷியலா பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறமா தான் பிரகாஷ்ராஜ் போனி வர்மா அப்படின்றவங்கள ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சரத்குமார். சரத்குமார் நம்ம தமிழ் சினிமாவோட முன்னணி நடிகரா இருக்கும்போது நமிதாவை பயங்கரமா லவ் பண்றாரு. ரெண்டு பேரும் லிவிங்ல இருக்காங்க அப்படின்ற நியூஸ்லாம் அடிக்கடி வெளியாகிட்டு இருக்கும். ஆனா அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு சாயா அப்படின்றவங்கள அபிஷியலா கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு சரத்குமார். கிட்டத்தட்ட ஒரு பதினாறு வருஷம் இவங்க ரெண்டு பேரும் ஒன்னாதான் வாழ்ந்திருக்காங்க. இவங்களுக்கு பிறந்த குழந்தை தான் வரலட்சுமி சரத்குமார். ஆனா ரெண்டாயிரம் ஆண்டுல சரத்குமார் சாயாவை அபிஷியலா டைவர்ஸ் வாங்கிக்கிட்டாரு. அதுக்கப்புறமா தான் ரெண்டாவதா சரத்குமார் ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஆனா இப்ப வரைக்குமே சாயா சரத்குமார் கூட தான் வாழ்ந்துட்டு இருக்கிறதா சில நியூஸ் வருது. ஏன்னா ரீசெண்டா நடந்த வரலட்சுமியோட கல்யாணம் தொடங்கி சரத்குமாரோட வீட்டுல என்ன ஒரு ஃபங்க்ஷன் நடந்தனாலும் அதுல சரத்குமாரோட ரெண்டு மனைவிகளும் இருப்பாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ராதிகா. ராதிகா இது வரைக்கும் மூணு கல்யாணம் பண்ணியிருக்காங்க. கேட்கும் போதே ஆச்சரியமா இருக்குல்ல. முதல்ல நடிகர் பிரதாப் போத்தனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கண்டிப்பா பிரதாப் போத்தனை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு பிரபல நடிகர். அதுக்கப்புறமா அந்த கல்யாணம் நிலைக்காத காரணத்தினால கொஞ்ச நாள் லண்டன்ல வாழ்ந்துட்டு இருந்தாங்க ராதிகா. அந்த டைம்ல தான் ரிச்சர்ட் அப்படின்றவரை ரெண்டாவதா கல்யாணம் பண்ணியிருக்காங்க ராதிகா. ஆனா அந்த வாழ்க்கையும் அவங்க நினைச்ச மாதிரி போகல. அங்கேயும் அதுக்கப்புறமா டைவர்ஸ் ஆனதுனால மறுபடியும் இந்தியாவுக்கு திரும்பினாங்க ராதிகா. இந்த டைம்ல தான் மூணாவதா சரத்குமாரா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஸ்ரீதேவி. ஸ்ரீதேவி இன்னைக்கு நம்ம கூட இல்லை அப்படின்னாலுமே அவங்களோட புகழ் என்னைக்குமே அழியாது. கொஞ்சம் கூட ஹேட்டரே இல்லாத ஒரு நடிகை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எக்கச்சக்க பேரும் புகழும் சம்பாதிச்சிருக்காங்க. ஸ்ரீதேவியும் கமலும் லவ் பண்றாங்க அப்படின்ற நியூஸை வேணா நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா மிதுன் சக்கரவர்த்தி நியூஸை கேள்விப்பட்டிருக்கீங்களா? சினிமாவோட ஆரம்ப காலகட்டத்துல ஸ்ரீதேவியும் மிதுன் சக்கரவர்த்தியும் ஒருத்தர் ஒருத்தர் உருகி உருகி லவ் பண்ணியிருக்காங்க. ஆனா அதுக்கப்புறமா அவங்களுக்கு பிரேக்கப் ஆயிருக்கு. ஸ்ரீதேவி இன்னொருத்தருக்கு இரண்டாவது மனைவி ஆவாங்க அப்படின்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்க பிரபல தயாரிப்பாளர் போனி கபூரை அபிஷியலா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா போனி கபூருக்கு ஏற்கனவே கல்யாணமாகி விவாகரத்தும் ஆகியிருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.